நானே உறுப்பினரா வந்து இத்தனை பேரை சேர்த்திருப்பேனான்னு தெரியல, ஒரு தலைமையில இருக்கிற பொறுப்புல இருக்கிற நானே. ஆனா அவங்க ஒரு கிளையில இருந்துட்டு ஒரு சின்ன தொகுதியில அவங்க இத்தனை பேரை சேர்த்திருக்காங்க. இந்த மாதிரி பெண்கள்லாம் வந்து அடையாள அவங்களுக்குலாம் அவங்க இது இந்த பொறுப்பை கேட்டு வாங்குறதுக்கே அவங்களுக்கு ஹெசிடேஷன் ஆகும். கேட்கணுமா தெரியாது, அந்த தெரியாது.
ம், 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 ம்.
ஆனா அவங்கெல்லாம் இப்ப முன்னாடி வராங்க இல்லையா, அவங்களுக்கு மாநில பொறுப்பு வழங்கும் போது அவங்களுக்கு ஒரு உத்வேகம் கொடுக்குது இல்லையா? அப்ப அவங்க இத்தனை பெண்களை நிறைய பேரை அழைச்சிட்டு வருவாங்க. இதுதான் வந்து அண்ணன் செய்யணும்னு நினைச்சது. அது கொஞ்சம் கொஞ்சமா நடந்துட்டு இருக்கு. இப்ப மே பதினெட்டு நம்மளோட கூட்டமே மிகப்பெரிய சான்றுன்னு சொல்வேன். எத்தனை பெண்கள் கிளம்பி எத்தனை ஊர்ல இருந்து வந்தாங்க, எத்தனை பேர் குழந்தையோட வந்தாங்க, எத்தனை பேர் குழந்தைகளை வச்சு அந்த ரெண்டு மூணு மணி நேரம் வந்து அந்த கூட்டத்தை வந்து அட்டன் பண்ணிட்டு அடுத்தடுத்த இதுக்கு போறாங்க. ஒரு நிகழ்வுக்கு எத்தனை பெண்கள் இந்த கட்சியிலேருந்து வந்து வந்துட்டு சேஃபா போறாங்க, அவங்களுக்கான இடம் என்ன? பெண்கள் அமர்வதற்கு தான் முதல்ல நாற்காலி இங்கே.
ஓகே.
எனக்கு கூட வேணாம், அந்த பிள்ளை ஏன் நிக்குது அப்படின்னு கேட்பாரு ஒரு கூட்டத்துல அண்ணன். அவங்க ஏன் நிக்கிறாங்க? பெண்கள் அமர்ந்த பின்னாடி தான் வந்து ஆண்கள் அமர்வார்கள். முன் முன்னாடி பெண்கள் தான் இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு பெண் பெண்களை முன்னிறுத்துற ஒரு அரசியல் கட்சி களத்திலையும் சரி, களப்பணிலையும் சரி, தலைமை பொ-, பொறுப்புகளையும் சரி, வேற எந்த கட்சியும் இதை வந்து செய்தது.
கிரவுண்ட் பாலிடிக்ஸை பற்றி நிறைய சொல்லிட்டீங்க.
ம்.
பட் ஐடியாலஜிக்கல் பாலிடிக்ஸை பேசாமல் கடந்து போக முடியாதுனால சில கேள்விகளை கேட்க விரும்புகிறேன்.
ம்.
தமிழ் நேஷனலிசம் வந்து பல விஷயங்களை இன்க்ளூசிவாக கொண்டு போகலை.
ம்.
இன்றைக்கி வந்து நம்ம கிரவுண்டில் பார்க்கும்போது ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒன்று சொல்கிறேன், குருதி தூய்மைவாதம் பேசுகிறாங்க நாம் தமிழர் கட்சிங்கிற ஒரு விமர்சனம் உங்கள் மேலே இருக்குது. For example, I have every quality to become a leader.
ம்.
எனக்கு வந்து எல்லா விதமான தகுதிகளும் இருக்குது. ஆனால் நான் பிறப்பால் ஒரு தமிழர் இல்லை அப்படிங்கிறதுனால எனக்கு ஒரு பொசிஷன் கிடைக்கல அப்படின்னா அது ஒரு டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறீங்க தானே. அங்கே நீங்கள் பார்க்குறது என்ன? என்னுடைய திறமை, என்னுடைய கல்வி, என்னுடைய பொருளாதாரம், என்னுடைய நாலேஜ் எல்லாமே எனக்கு இருந்துமே கூட எனக்கு ஒரு பொசிஷன் நீங்கள் கொடுக்க மாட்டீங்க because of my birth அப்படின்னா தப்பு தானே அது. அது இன்க்ளூசிவ்னஸ் இல்லை தானே உங்கள்கிட்ட?
இல்ல, ரொம்ப முற்றிலும் தவறான ஒரு கட்டமைப்பு இது. பிம்ப கட்டமைப்பு தான் சொல்லுவேன். இது வந்து தலைமை இந்த பொசிஷன் எனக்கு கிடைக்கல, இது ஒரு நீங்க வந்து க-, எல்லா விதத்துலயும் வந்து தகுதியுடைய நபரா இருந்தும் உங்களுக்கு அந்த பொசிஷன் கிடைக்கலன்னா அது ரொம்ப தவறு. நானே பெரிய எக்ஸாம்பிள் தான். நானே தலைமை பொறுப்புல நாலு வருஷமா தொடர்ந்துட்டு இருக்கேன். நான் பிறப்பால் வந்து தமிழர் கிடையாது.